ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, இந்த வாராகி ஆகிய நான் உனக்கு ஒரு சத்தியம் செய்து தருகிறேன். உன் மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களை நீக்கி நல்ல எண்ணங்களை உன் வாழ்க்கையில் நான் தருவேன். அதுபோலவே உன்னுடைய வாழ்வில் இருக்கும் கெட்ட விஷயங்கள் அனைத்தையும் நீக்கி, கெட்ட செயல்கள், அதாவது தேவையில்லாமல் நடந்து கொண்டு இருக்கும் நிறைய விஷயங்களை நீக்கி உன் வாழ்க்கைக்கு தேவையான பல சுவாரஸ்யமான விஷயங்களை மட்டுமே நான் தரலாம் என்று முடிவெடுத்து இருக்கிறேன். என்னுடைய பிள்ளையை சந்தோஷமாக வைப்பது மட்டும்தான் என்னுடைய வேலை. நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் சந்தோஷமாக நல்ல நல்ல விஷயத்தை செய்து உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருப்பாய். எதை கண்டும் நீ அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. யார் உன்னை என்ன சொல்வாய்? நான் இருக்கும் பொழுது யாராவது உன்னை ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிவிட முடியுமா? நீயாக போட்டு குழப்பிக்கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் அல்ல. இந்த நாள் எப்படி உனக்கு ஓடியதோ அதை விட நாளை இருக்கும் நாள் எந்த கஷ்டமும் இல்லாமல் எல்லாமே உனக்கு தாராளமாக திருப்தியாக நல்ல வளங்களுடன் கிடைக்கும்படி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உனக்கு பிடித்ததாகவும் எல்லா நல்ல வளங்களையும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்து உன்னை வாழ வைக்கப் போகிறேன் தங்கமே. பொறுத்திரு. உன்னுடைய வாழ்வில் என்னென்ன வேண்டும் என்பதை நான் எல்லா விஷயத்தையும் பார்த்து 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 செய்ய ஆரம்பித்து உனக்கு தர ஆரம்பிக்கிறேன். இன்று இரவோடு உன்னுடைய கஷ்டங்களானது முடிந்தது, சந்தோஷங்களானது பிறக்கும் நேரம் வந்துவிட்டது. எதற்காக தங்கமே கவலைப்பட வேண்டும்? மனிதனுக்கு யாருமே இல்லை என்றால் கவலைப்படலாம். ஆனால் உனக்குத்தான் நான் இருக்கிறேன். மற்றபடி நீ எதற்கு கவலைப்பட வேண்டும்? உன்னால் எல்லா கவலையையும் சுமக்க முடியவில்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் நான் உனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன் அம்மா. நீ இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கவலையையும் சுமக்க வேண்டும் என்ற அவசியமானது கிடையாது. உன்னுடைய வாழ்வில் இனி எல்லாம் திருப்திகரமாகவும் சந்தோஷமாகவும் கிடைத்திட நான் உனக்கு துணையாகவே இருப்பேன். இந்த இரவு பொழுதில் தூங்கி நல்லபடியாக எழுந்து வேலையை செய்ய வேலையை செய்ய பார். நாளை காலை எழுந்து நல்லபடியாக எல்லா விஷயமும் உனக்கு கிடைக்கும், நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு எழுந்திருக்க பார். இன்று இரவு நன்றாகவே தூங்கு, நிச்சயம் நல்லது நடக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசமான விஷயங்கள் நடக்கும். அது எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக்கொண்டே இருந்தால் நிம்மதியாக வாழ முடியாது. இன்றைய நாள் உனக்கு என்ன வேண்டும் அது உனக்கு கிடைத்ததா? கிடைக்கவில்லை என்றால் நாளை கிடைக்கும் என்று நம்பு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நாளை நிச்சயம் எல்லாமே உனக்கு பிடித்ததாக மாறும். உன்னுடைய வாழ்வில் நீ கேட்டது அனைத்தும் நான் உனக்கு தருவேன். யாரை பார்த்தும் எப்பொழுதும் பயப்பட வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. கிடைக்காதோ, நம் வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே தவறாகத்தான் நடக்குமோ என்ற பயமும் தேவையே அல்ல. பொறுப்பான பிள்ளை நீ. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு தேவைகள் கிடைக்கும். காலம் முழுவதும் சோர்ந்து போய் இருக்காதே. ஏனென்றால் என்னுடைய பிள்ளையை நான் இப்படியெல்லாம் நான் வைத்திருக்கவில்லை. சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து சுப விஷயங்களையும் நடத்தி உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் இன்பங்களை சேர்த்து நிச்சயம் நல்லது மட்டுமே செய்வேன். இப்பொழுது இருக்கும் இந்த சிறிய விஷயத்தை எல்லாம் நினைத்து பயந்து அழலாமா? நிம்மதியாக தூங்கும் வழியை பாரம்மா. காலம் முழுவதும் உனக்காக நான் இருக்கிறேன். யாருமே இல்லை என்ற ஒரு நினைப்புக்கு எப்பொழுதும் வர வேண்டாம். ஏனென்றால் காலம் முழுவதும் இந்த வாராகியுடைய கருணை பார்வையும் எப்பொழுதும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக இந்த வாராகியானவள் உன்னை வாழ வைத்து அழகு பார்ப்பேன். தேடி தேடி ஓடுகிறாய், ஒவ்வொரு விஷயத்திலும் தேடி தேடி ஓடுகிறாய். ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையுமே தேட வேண்டாம். எல்லாம் தானாக உன்னை தேடி வரும். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனி எல்லாமே பொன்னாகவும் பாதுகாப்பாகவும் கிடைத்து நல்ல எதிர்காலங்கள் காத்து கொண்டு இருக்கிறது. சி எப்பொழுதும் சிந்தித்து செயல்படு. அவசரப்பட்டு எந்த காரியத்திலும் இறங்க வேண்டாம். இதற்கு முன்பெல்லாம் பார்த்தாயானால் அவசரப்பட்டுத்தான் எல்லா விஷயத்திலும் இறங்கிவிட்டு இப்பொழுது தவிக்கிறாய். ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ கவலைப்படக்கூடாது. அதுபோல அவசரமாக செய்துவிட்டு அவசரமாக செய்து விட்டோமே, இதனால்தான் பிரச்சனையோ என்று நினைத்து வருத்தப்படவும் கூடாது. செய்துவிட்டாய், அது தவறாகி விட்டது என்றால் பார்த்து கொள்ளலாம், மாத்தி விடலாம், எல்லாம் சரியாகும் என்று நீ நம்ப வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் மாற்ற முடியாதது, கிடைக்காது, நடக்காது என்பதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் கிடைக்கும், எல்லாம் நடக்கும். மனம் வைத்தால் எல்லாவற்றையும் செய்து விடலாம். நீ இத்தனை நாள் எதுவுமே உனக்கு நடக்காமல் இருந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ ஒழுங்காக எதையும் மனம் வைத்து செய்யவில்லை. அதாவது பயத்தோடு செய்தாயே தவிர எதையுமே பயம் இல்லாமல் நீ செய்யவில்லை. பயம் இல்லாமல் அமைதியோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவு நீ பயம் இல்லாமல் ஒவ்வொரு காலகட்டத்தையும் சுலபமாக நீ தாண்டுகிறாயோ அதே போலவே உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். எந்த ஒரு சிறு கவலை கூட உனக்கு உன் வாழ்வில் தேவை அல்ல. இது நடக்கலையே அது நடக்கலையே என்ற கவலையே தேவையே அல்ல. நடக்கும், எல்லாம் நடக்கும். கால தாமதம் ஆனால் கூட சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் பொன்னான விஷயங்களாக மாறும். இப்பொழுது இருக்கும் இந்த விஷயம், இன்று நாள் முழுக்க நடந்த விஷயத்தை எல்லாம் நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தாயானால் ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டு கொண்டு இருக்க வேண்டியதுதான். தூ ஒரு நாளும் தூங்க முடியாது, ஒரு நாளும் உன்னால் ஒழுங்காக சாப்பிட முடியாது. கவலைகளை தூக்கி எறிந்துவிட எல்லாம் வாராகி பார்த்து கொள்வாள். நிச்சயமாக இந்த வாராகி நல்லது மட்டுமே செய்வாள். எந்த ஒரு காலத்திலும் வாராகி கைவிடவே மாட்டாள் என்று நம்பு. நம்பினாலே உன் மனதில் இருக்கும் அனைத்து காயங்களும் நீங்கி கஷ்டங்களும் நீங்கி இன்பங்களானது தானாக வந்து சேர ஆரம்பித்துவிடும். நீ நினைத்து கொண்டே இருப்பதினால் தானே எல்லாம் உன்னை கஷ்டப்படுத்துகிறது. நீ நினைக்காதே எப்படி உன்னை கஷ்டப்படுத்துகிறது என்று நானும் பார்க்கிறேன். வந்தால் என்னிடம் சொல், இந்த கஷ்டம் அம்மா எனக்கு இன்னைக்கு வந்தது, அதை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அப்படியே நகர்ந்து பார். எவ்வளவெல்லாம் மாற்றங்கள் வரும் தெரியுமா? சிரித்து சந்தோஷமாக இருக்கும் வழியை பார். எதையும் தேடி தேடி ஓடாதே. நிச்சயமாக என்னிடம் சொல்லிவிட்டாய் ஆனால் ஒரு காலத்தில் நிச்சயமாக எல்லா விஷயங்களும் உன்னை தேடி வரும். நல்ல நேரமும் கைகூடும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல் நீ யோசிக்கவோ இல்லை தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்கவோ இங்கு நேரமே கிடையாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு நீ மிக மிக சுறுசுறுப்பாக நிறைய வேலைகளை செய்து சாதிக்கப் போகிறாய். நம்பிக்கையோடு இருங்கள். நான் சொன்ன இந்த அனைத்து விஷயமும் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ நிச்சயமாக சந்தோஷமாகவும் நல்ல வளங்களுடனும் நல்ல எதிர்காலங்களுடனும் இருப்பாய். எப்பொழுதும் என்னாலும் இந்த வாராகி ஆகிய நான் உன் கூடவே இருந்து வழி நடத்துவேன். ஜெய் வாராகி.